ஹாய் மக்களே, இரும்பு சத்து அதிகமாக இருக்க ஆட்டு ரத்த பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வெரி சிம்பிளாக பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும். ஸோ அதை நல்லா 2-3 கழுவு கழுவிட்டு நல்லா கரைசிக்கோங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிக்கோங்க, அண்ட் பச்சை மிளகா 2-3 கட் பண்ணிக்கோங்க, அண்ட் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அதுக்கு தேவையான உப்பு வந்து சும்மா நம்ம அரை ஸ்பூன் அல்லது ஒரு சிட்டிகை இந்த அளவுக்கு போட்டால் போதும், ஓகேங்களா? ஸோ தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெடி பண்ணியிருக்க ரத்த பொரியலை எடுத்து ஊற்றுங்க. நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நம்ம அது தண்ணி மாதிரி தானே இருக்குது. ஸோ கிளற கிளற பார்த்திங்கன்னா அதில் இருக்க தண்ணி வந்து நல்லா குறைஞ்சிட்டே வரும். ஸோ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம கிளற விட்டோம் அப்படின்னா அடியில் பார்த்திங்க அப்படின்னா அது தீ பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஸோ கருகிற மாதிரி. ஸோ அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு தண்ணியும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பந்து பந்தாக சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தேவையானது வந்து கொஞ்சம் தேங்காய் துருவி ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். ஸோ தேங்காவும் இந்த டைமில் நல்லா தண்ணி சிம்முனதுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம தேங்காவும் ஆட் பண்ணி வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறோம். ஸோ தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.